Karthik Deepa serial நாளைக்கு ஒரு வேறு லெவல் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ரியாவை வந்து கன்னத்தில் பலார் பலார்னு தீபா அடி வெளுத்தெடுத்துட்டு செம மாஸ் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க, செம பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இந்த பக்கம் மிஷின் வந்து ஓடிக்கிட்டு இருக்கே அப்படின்னு பார்த்தோன்னா யார் ரெடி பண்ணுதுன்னு சொன்னோன்னே ஆனந்த் வந்து ஃபோன் பண்ணி அந்த மெக்கானிக் கேட்குறாங்க. நான் தான் இப்போ வரக்கூடாது வந்து சரி பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல, அப்புறம் எப்படி வந்தேன்? நிச்சயமாக நான் யாரும் பண்ணல சார், அது வந்து இம்போர்ட்டட் மிஷின், அதனால் நான் வராமல் வேறு யாராலும் பண்ண முடியாது அப்படின்னோன்னா அங்கே விசாரிக்கிறப்ப வந்து கார்த்தி தான் பண்ணார் அப்படின்னு சொன்னோன்னே கார்த்தி வந்து செம மாதம் வந்து அங்கே பிஜிஎம்மோட வந்துக்கிட்டு இருக்காப்புல. வந்தோடனே வந்து கேட்குறாங்க, இந்த மிஷினை நீ தான் ரெடி பண்ணியா அப்படின்னோன்னா ஆமாம் அப்படின்னு கார்த்தி வந்து சொன்னோன்னே, இதை பற்றி உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டோன்னே, இது என்ன பெரிய விஷயமா, நெட்டில் போட்டு பார்த்தேன், போட்டோன்னா எப்படி சரி பண்ணணும்னு டெக்னிக்கல் டேர்ம்ஸ் பார்த்தா அஞ்சு நிமிஷத்தில் வேலை முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொன்னோன்னா, என்ன தான் நீ சரி பண்ணியிருந்தாலும் நீ வந்த உடனே இங்கே பார்த்தியா ரெண்டு மணி நேரம் ஓடலை, அதனால் வந்து பத்து லட்ச ரூபா லாஸு, அது வந்து ஒன்றால் தான் நடந்துச்சு அப்படின்னோடனே அங்கே உள்ள ஸ்டாஃப்ஸ் எல்லோரும் வந்து பேச கார்த்திக்கு சப்போர்ட் பண்ணி பேச ஆரம்பிச்சாங்க. என்ன சார் சொல்கிறீங்க, அவர் வந்தோடனே வந்து ரிப்பேர் இன்றைக்கி தான் ஜாயின் பண்ணுறாரு, பண்ண அடுத்த செகண்டே வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காரு, அவர் மேலே வந்து இப்படி லாஸ்ன்னு சொல்கிறீங்களா, இது என்ன விதத்தில் நியாயம்னு வந்து சப்போர்ட் பண்ண ஆரம்பித்தோன்னே, இதை எப்படி நீ சரி பண்ணுவ கார்த்தி, நானும் பார்க்குறேன் இந்த லாஸை அப்படின்னு சொன்னோன்னே உடனே வந்து ஸ்டாஃப் எல்லோரும் வந்து சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். ஒர்க்கர்ஸ் எல்லாம் கார்த்திக்கு, சார் இதை நாங்கள் டூ ஹவர்ஸ் ஓட்டியில் வந்து சேர்த்து பண்ணிடுறோம் சார், நீங்கள் ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை அப்படின்னு சொன்னோன்னே, சரி எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னோடனே அருண் வந்து சொல்கிறாப்புல ஆனந்துக்கிட்ட, நீ வந்து அவனை ஜெயிக்கலான்னு நினச்சேன், ஆனால் கடவுள் வந்து அவன் அவன் கூட தான் பக்கபலமாக இருக்காங்க, மொதல் பால்லே சிக்ஸு அடிச்சுட்டான் பார்த்தியா, செம்ம மாஸ் பண்ணுறான் பாரு கார்த்தி அப்படின்னோடனே, மொதல் நாள் தானே விடு, நான் மற்றது எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பக்கமாக போயிடுறாங்க. எனக்கு கார்த்தி வந்து எனக்காக எதுக்குங்க நீங்கள் இவ்வளோ க சிரமப்படுறீங்க, என்ன சார் சொல்கிறீங்க, இது எத்தனை நாள் நீங்கள் இந்த கம்பெனிக்கு வரமாட்டீங்களான்னு நாங்கள் ஏங்கிட்டு இருந்தோம் தெரியுமா, நீங்கள் வந்தோடனே எங்களில் ஒருத்தனா வந்திருக்கும் போது நாங்கள் உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ண வேண்டியது எங்கள் கடமை சார் அப்படின்னு, சரி வேலையை பாருங்கள் அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் ரியாவுக்கு வந்து ஒரு ஐடியா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க நம்ம ஐஸ்வர்யா, நீ வந்து மூத்த மருமகளாக வந்து இந்த அங்கீகாரத்தை எடுத்துக்கணும், நீ அத்தைக்கு வந்து பூஜை சென்டிமெண்ட்டுன்னா ரொம்ப பிடிக்கும், அதனால் நீ போய் பூஜை நாலஞ்சு நாள் வந்து ஒரு வாரம் கண்டினியூவாக பூஜை பண்ணிப்பாரு, பண்ணேன்னு வச்சுக்கோங்க நிச்சயமாக வந்து அத்தை மனசு மாறுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, சரி பூஜை ரூமுக்கு போயிட்டு பூஜை பண்ணலாம் அப்படின்ட்டு போய் பூஜை ரூமுக்கு உள்ளே போயிட்டாங்க. ஆனால் அபிராமி அம்மா வந்து அதை யோசிக்காமல் கார்த்தி வந்து காக்கி சட்டையோட வேலைக்கு போயிருக்கிறத நினச்சி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் வந்து கரெக்டாக வந்து பூஜை ரூமில் கரெக்டாக மீனாட்சியோட தாலியை வந்து தீபா வச்சுருக்கிறத பார்த்தோன்னா, ஓ அவளே போயிட்டா, அவள் தாலி எதுக்கு அப்படின்னு சொல்லி வீசி எறிகிறாங்க பூஜை ரூம்லேருந்து. வீசி எரிஞ்ச அடுத்த செகண்டு பார்த்தா கரெக்டாக அபிராமி அம்மா காலில் வந்து விழுந்துருது. விழுந்தோடனே வந்து, ஏய் நீ எதுக்குடி இங்கே வந்த, இங்கே வா, வெளில வா, முதல்ல பூஜை ரூமை விட்டு வெளில வா அப்படின்னோடனே, பின்ன மூத்த மருமகளாக இருக்கும்போது நான் பூஜை பண்ணாமல் வேறு யார் பண்ணுவா அப்படின்னோடனே, நீ யார் மூத்த மருமக, எனக்கு மூத்த மருமகன்னா அது வந்து மீனாட்சி மட்டும்தான் அப்படின்னோடனே, அவள் தான் தாலியை கட்டி போட்டுட்டாலே, இப்போ என் கழுத்தில் இருக்கு பாருங்கள் தாலியை, நான் தான் வந்து அங்கீகாரமாக மூ மூத்த மருமக, அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க அத்தை அப்படின்னோடனே, யாருக்கு யார் அத்தை, நீ ஏற்கனவே வந்து என் பையனை வந்து ஏமாற்றி நீ வீட்டுக்குள்ளே வந்துட்டா வந்து என் அத்தை ஆகிடுவியா? எனக்கு இருக்கிறது மூணே மருமக தான், ஒன்று வந்து மீனாட்சி, இன்னொன்று தீபா, இன்னொன்று அந்த ஐஸ்வர்யா அப்படின்னு போனால் போதுன்னு சொல்கிறாங்க. அதை பார்த்தோன்னா ஐஸ்வர்யாவுக்கு ஒட்டு கேட்டுட்டு கடுப்பாகிறாங்க. என் பேரை கூட ஒழுங்காக சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படின்னோடனே நீ பூஜை பண்ணவே கூடாது அப்படின்னு சொன்னோன்னே இவங்க பேச்சை கேட்காம வந்து உள்ளே போயிடுறாங்க. உள்ளே போயிட்டு பூஜை பண்ண ஆரம்பிக்கலான்ட்டு போகிறாங்க. சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீ கேட்க மாட்டே, எந்த தைரியத்தில் நீ பூஜையெல்லாம் பண்ணுறதுக்கு வர, உனக்கெல்லாம் வந்து அந்த ரைட்ஸே கிடையாது அப்படின்னோடனே என்ன சொல்கிறேன், ஊரறியே வந்து நான் தான் வந்து மருமகன்னு நிரூபித்து காட்டுறேன்னா இல்லையா பாருங்கள், இப்போதைக்கு பூஜை பண்ண விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அபிராமி வந்து அடிக்க கோவத்தில் அடிக்க வராங்க, கையை பிடிச்சிடுறாங்க. என்ன மூத்த மருமக மேலேயே கையை வைக்கிற, அவ்வளோதான் சொல்லிட்டேன், போனால் போது பெரிய மனுஷியாச்சேன்னு பார்த்தா அத்தைன்னு மரியாதை கொடுத்தா ஓவரா பண்றியான்னு அபிராமி தள்ளி விட்டுறாங்க. தள்ளி விட்டப்போ கரெக்டாக வந்து கீழே விழுவுறதுக்குள்ளே தீபா வந்து பிடிச்சிடுறாங்க. தீபா வந்து செம கண்ணில் வந்து செம கோவத்தோட வந்து என் அத்தையா தள்ளி விட்றேன்னு வந்து கிட்டக்க வந்து பலாருன்னு ஒரு அடி அடித்தாங்க பாருங்க. ச கண்ணெல்லாம் செவந்தே போயிடுச்சுன்னே சொல்லலாம் ரியாக்கு. என் மேலேயே மூத்த மருமக மேலேயே கையை வைக்கிற அப்படின்னு அந்த வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து ரிஜிஸ்டர் ஆகுங்கிறதுக்காக. யா அடைச்சி வாயை மூடு, யாருக்கு யார் இந்த வீட்டில் இது தொலைச்சி போடுவோம் தொலைச்சி, இந்த வீட்டுக்கு மூத்த மருமகங்கிறது ஒருத்தி மட்டும்தான், அது மீனாட்சி என் அக்கா மட்டும்தான் அப்படின்னோடனே அவள் தான் தாலியை கட்டி வீசி போட்டேன். வீசி போனால் என்ன, ஆனந்த் மாமா கையால் வந்து தாலியை வந்து அவருக்கு திரும்ப கட்ட வைக்க வேண்டியது எங்களோட பொறுப்பு, ஏன் பொறுப்பு, உன்னை கூடி சீக்கிரம் அடித்து துரத்துறேன். ஓ நீ உன் புருஷன் மாதிரி சவால் விட்டுக்கிட்டு இருக்கியா, அவனே மூணு நாள் கூட தாக்கு பிடிக்க மாட்டான், நீ வந்து எந்த தைரியத்தில் என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே இங்கே பாரு எனக்கு எப்படின்னு தெரியும், மரியாதையாக இந்த ரூமை விட்டு வெளில போ அப்படின்னதுக்கப்புறம் இப்போ பார்த்துக்கிறேன் நீயா நானான்னு பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெளில வந்தோன்னே ஐஸ்வர்யா கிட்ட எனக்கு ஒரே அசிங்கமாகி போச்சு, இப்போ வந்து நம்ம எப்படியாவது ஜெயிச்சே ஆகணும், அதுக்கு வந்து நீ ஒரு நல்ல ஐடியாவாக சொல்லு அப்படின்னோடனே நான் தான் சொல்கிறேன்ல, கார்த்தியை வந்து டிஸ்டர்ப் பண்ணணும், அங்கே அங்கே டிஸ்டர்ப் பண்ணோன்னு வச்சுக்கோங்க நிச்சயமாக வந்து ஏதாவது சொதப்பிடுவான் அப்படின்னு சொன்னோன்னே அதுக்கெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் ஐடியா. அது முதல்ல வந்து ஐஸ்வர்யா வந்து சொல்கிறத வந்து ரியா வந்து கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் ரியா சொந்தமாக எதுவுமே யோசிக்க மாட்றாங்க, எல்லாத்தையும் வந்து கேட்டு கேட்டு ஐஸ்வர்யா கிட்ட கேட்டு கேட்டு செய்கிறாங்க. ஐஸ்வர்யாவோ இவ பேரை கெடுக்கணும், இன்னும் மேற்கொண்டு வந்து வீட்டை விட்டு சீக்கிரம் துரத்தணுங்கிறதுக்காக அவங்கள வச்சு அவங்களுக்கு தெரியாமையே காய் நவுத்திக்கிட்டு இருக்காங்க. அது அந்த ரியாவுக்கு தெரியலை. ரியா வந்து என்னதான் ஃபோனை போட்டு வந்து ஆனந்துக்கிட்ட வந்து சொல்லி இந்த மாதிரி நடக்குது, அதனால் வந்து எனக்கு அங்கீகாரம் வேணும், நீ அங்கே வந்து புத்திசாலித்தனமாக வந்து கார்த்தியை வந்து ஏதாவது பண்ணி டிஸ்டர்ப் பண்ணுங்கள், அவன் மைண்டு வந்து நிம்மதியாக பீஸ்ஃபுல்லாக வேலை செய்ய விடாத லெவலுக்கு பண்ணுங்க அப்படின்னா அப்படியா விஷயம் விடு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு ஆனந்த் வந்து ஏதாவது ஒரு ஐடியா பண்ணுறதுக்காக யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதோட எபிசோடை வந்து அட்டகாசமாக முடிச்சு.